நைன்டிஸ் கிட்ஸ்களின் நினைவுகளில் ஒன்று மீண்டும் Chennai க்கு வருகிறது. Chennai க்கு வந்து இதை பார்த்து இதில் ஒரு முறையாவது பயணித்து விடலாம் என்பது நிறைய நைன்டிஸ் கிட்ஸ்களின் ஆசைகளில் ஒன்று. அந்த ஆசை இரண்டாயிரத்தி ஏழோடு நிராசையானது. அந்த நிராசையை நிறைவேற்ற தமிழ்நாடு அரசாங்கம் முடிவெடுத்துள்ளது. அருந்ததி படத்தில் பசுபதியின் ஆத்மாவை மீண்டும் வரவைப்பது போல மீண்டும் உயிர்த்தெழுந்து வருகிறது நைன்டிஸ் கிட்ஸ்களின் ஃபேவரட் double decker bus. ஆமாங்க, முன்பெல்லாம் Chennai க்கு வந்தா Chennai யை சுற்றி பார்க்க மக்கள் தேர்ந்தெடுப்பது இந்த double decker bus தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு வரை பத்து ஆண்டுகள் Chennai யில் double decker பேருந்துகள் இயக்கப்பட்டு வந்துச்சு. இந்த பேருந்துகள் பதினெட்டு ஏ என்ற ரூட்டில் பிராட்வேயிலிருந்து அண்ணா சாலை, ஜிஎஸ்டி சாலை வழியாக தாம்பரம் வரை இயக்கப்பட்டது. வழக்கமான பேருந்துகளை விட உயரம் என்பது மட்டுமின்றி கூடுதல் பயணிகள் இருப்பார்கள் என்பதால் இந்த பேருந்துகள் அதிகபட்சம் நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்திலேயே இயக்கப்படும். அந்த வகையில் Chennai மாநகரில் காற்று மாசுபாட்டை கணிசமாக குறைக்க மின்சார பேருந்துகளை பயன்பாட்டுக்கு கொண்டு வர போக்குவரத்து கழகம் திட்டமிட்டிருக்கிறது. இந்த ஆண்டு இறுதிக்குள் அறுநூற்று இருபத்தி ஐந்து புதிய மின்சார பேருந்துகளை வாங்க Chennai மாநகர போக்குவரத்து கழகம் முடிவு செய்திருக்கிறார்கள். இந்த நிலையில்தான் Chennai யில் double decker பேருந்து மீண்டும் வலம் வரப்போகிறது என தகவல் வெளியாகி இருக்கிறது. இதற்கான முயற்சிகள் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு முதலேயே மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதற்காக மின்சாரத்தால் இயங்கும் double decker பேருந்துகளை இயக்க மாநகர போக்குவரத்து கழகம் முடிவு செய்திருக்கிறார்கள் என்று தகவல் வெளியாகி இருக்கிறது. இதன்படி Chennai யில் double decker பேருந்துகள் இயங்குவதற்கான சாத்தியக்கூறுகளை ஆராய்ந்து அதற்கான ஒப்புதல் பெறுவதற்காக தமிழக அரசுக்கு Chennai மாநகர போக்குவரத்து கழகம் பரிந்துரையை அனுப்பியிருக்கிறார்கள். இந்த பரிந்துரைக்கு தமிழக அரசு ஒப்புதல் அளித்த பிறகு பேருந்தை இயக்குவதற்கான நடைமுறைகள் தொடங்கப்படும் என்றும், மாதிரி பேருந்து ஒன்றை இயக்கி எந்தெந்த ரூட்டுகளில் இயக்கலாம் என்பதை Chennai மாநகர போக்குவரத்து கழக அதிகாரிகள் முடிவு செய்வார்களாம். ஒப்புதல் அளிக்கப்படும் பட்சத்தில் Chennai யில் மெட்ரோ பணிகள் இல்லாத இடங்கள், நடை மேம்பாலங்கள், மரங்கள் போன்ற எந்த இடையூறும் இல்லாத ரூட்டுகளில் இந்த பேருந்துகள் இயக்கப்படும் என தெரிகிறது. நைன்டிஸ் கிட்ஸ்களின் ஃபேவரட் பேருந்துகளாக இருந்த இந்த பஸ்ஸுகள் மீண்டும் Chennai யில் வலம் வரலாம் என தகவல் வெளியாகி இருக்கிறது. நைன்டிஸ் கிட்ஸ்கள் மட்டுமல்லாம அனைத்து விதமான பயணிகள் மத்தியிலும் மிகுந்த உற்சாகத்தை ஏற்படுத்தி இருக்கிறது.